ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முருகன், கள்ளக்குறிச்சியிலேருந்து பேசுகிறேன். இப்போ நான் இருக்கிறது பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் மணலூர்பேட்டை பக்கத்தில் சாங்கியம் அப்படின்ற ஊரில் தான் இருக்கேன். அந்த ஊரில் தான் அந்த ஃபீல்டு போட்டோம். ஸோ ரெயின் ஹோஸ் தான். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் முடிஞ்ச ஃபீல்டு. ஸோ இப்போ அந்த வண்டி ஓட்டு பாருங்கள், இது எல்லாமே ரெயின் ஹோஸ் போட்ட ஃபீல்டு தான். இப்போ திரும்பி வந்து அடுத்த பயிருக்காக ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த லாஸ்ட் வரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு பத்து ஏக்கருக்கு எனக்கு போட்டிருக்கோம். இது பார்த்திங்கன்னா கரும்புக்கு போட்டோம். போன வருஷம் கரும்புக்கு போட்டோம். ஒரு கரும்பு வெட்டிட்டாங்க. இப்போ ரெண்டாவது கரும்புக்கு திரும்பி பைப் இழுத்து விட்ருக்காங்க. போன டைம் வீடியோ போட்டிருப்பேன், கரும்புக்கு போட்டுட்டு வீடியோ போட்டிருப்பேன். இப்போ அதை வந்து கரும்பு வெட்டிட்டாங்க. இது ரெண்டாவது கட்டை கரும்புக்கு ரெயின் ஹோஸ் போட்டிருக்காங்க. ஸோ மோட்ரு போட சொல்லியிருக்கேன், எங்கே தண்ணி பாயுதோ தெரியல. இது பார்த்திங்கன்னா ரெண்டு இன்ச்சு பிவிசி பைப்பில் ஓட்டையை போட்டு வாசலை போட்டு கேட்டுவால் போட்டு ரெயின் ஹோஸ் போடுறோம். பத்து அடிக்கு ஒரு லைனு. ஸோ இந்த மாதிரி தான் ஓட்டையை போட்டு வாசலை போட்டு கேட்டுவால் போட்டு ரெயின் ஹோஸ் மாட்டி விட்டுறோம். ஸோ டபுள் சைடு இருக்கும். இது பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது அடி ஒரு லென்த்து, ஒரு சைடுக்கு பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது அடி நீளம். ஸோ கரும்பு வந்து ஒரு கரும்பு வெட்டிட்டாங்க, ரெண்டாவது கரும்புக்கு ரெயின் ஹோஸ் ஓடிட்டுருக்கு. ஸோ பக்கத்தில் இருக்கிறவங்க யாராவது பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா அந்த ஃபீல்டு வந்து பார்க்கலாம். ஸோ கிட்டத்தட்ட பத்து ஏக்கர் பக்கமாக இந்த ஒருத்தருக்கு இங்கே போட்டிருக்கோம். அது பார்த்திங்கன்னா இப்போ அடுத்த பயிருக்காக வயலெல்லாம் ஓட்டிகிட்ருக்காங்க டிராக்டர் வச்சு. ஸோ ஓட்டி முடிச்சதுக்கப்புறமா என்ன பயிர் வைக்கிறாங்களோ பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறமா வீடியோ எடுத்து போட்டு விட்றேன். ஸோ இவர் வந்து எல்லா பயிரும் பண்ணுவார். காய்கறி, கரும்பு, முத்துசோளம், எள், உளுந்து, இந்த மாதிரி எல்லா பயிருமே இவர் பண்ணுவார். ஸோ அப்பப்போ ஒரு ஒரு பயிராக மாற்றிக்கிட்டே இருப்பார். இவர் வந்து ஒரு பெரிய விவசாயி. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய போட போட போயிட்டுருக்காரு. ஸோ இன்னும் நிறையா போட போகிறாரு. ரெயின் ஹோஸ் தான் எல்லாமே. ஸோ ஆல்ரெடி Drip தான் போட்டிருந்தாங்க, அது ஒன்றும் செட் ஆகலைன்னு சொல்லிட்டு அது போன வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன். ஸோ Drip வந்து சரியாகலை, ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்தில் எல்லாம் ஓட்டை அடைச்சிக்கிச்சு, அதெல்லாம் வந்து எதுவும் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த Drip எல்லாத்தையும் தூக்கி போட்டு ரெயின் ஹோஸ் போட்டார். இப்போ ரெயின் ஹோஸ் மூலியமாக தான் இவர் எல்லா பயிரும் பண்ணிகிட்ருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு ஏக்கருக்கு மேலே இங்கே இருக்க லேண்டு இவருக்கு. அதெல்லாம் குறைஞ்சபட்சம் ஒரு பத்து ஏக்கர் பக்கமாக ரெயின் ஹோஸ் தான் ஓடிட்டுருக்கு. ஸோ இன்னும் அடுத்த மாதம் ஜனவரி மாதம் இருக்கிற மிச்சம் எவ்வளோ இடம் இருக்குது எல்லாமே ஒரு ரெயின் ஹோஸ் தான் போட போகிறாரு.
இது பார்த்தீங்கன்னா திருக்கோவிலூர் பக்கம் மணலூர்பேட்டை இந்த மாதிரி சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்க ரெயின் ஹோஸ் போடணும் அப்படின்னா நேராக இந்த ஃபீல்டை வந்து பார்க்கலாம். இந்த ஃபீல்டு வந்து பார்த்தீங்கன்னா மோட்ரு போட சொல்லி தண்ணி எப்படி பாயுதுன்னு பார்க்கலாம். ஸோ அவர் என்னென்ன பயிர் பண்ணியிருக்காரு எல்லா டீட்டெயிலுமே அவர்கிட்ட கேட்கலாம், எல்லாமே அவர் சொல்லுவார். ஸோ ஒரு பெரிய விவசாயி, அவர் விவசாயத்தில் ரொம்ப ஈடுபாடு உள்ளவர். அவர்கிட்ட வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா சொல்லலாம், அவர் சொல்லுவார் எல்லாமே டீட்டெயிலு. ஸோ எப்படி போடணும் எல்லா விளக்கமுமே அவர் சொல்லுவார். ஏன்னா ஃபஸ்ட் டைம் நாங்கள் போட்டு கொடுத்தோம், அதுக்கப்புறமா அவராக ஒரு ஒரு இதாக தெரிஞ்சுக்கிட்டார். இப்போ நம்மகிட்ட பொருள் வாங்கி அவரேவே போட்டுக்கிறாரு. ஸோ அந்த மாதிரி இப்போ வந்துட்டார். அப்போ அந்த அளவுக்கு அவருக்கு வந்து எல்லாமே தெரியுது. ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் அவர்கிட்ட வந்து பார்த்து பேசுனீங்கன்னா உங்களுக்கு இதில் என்ன பெனிஃபிட்டு எல்லாமே அவர் சொல்லுவார். ஸோ என்னோடய contact number nine three four two zero nine eight double zero six. நன்றி, வணக்கம்.